Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை கேட்டு முடித்த 24 மணி நேரத்தில் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்பொழுது நம்ப மறுப்பாய் என் செல்லமே. நடந்தபின் 1000 முறை நன்றி சொல்வாய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய்து கொள். உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்விற்கான நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன் உன் சாயப்பா. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் சாயப்பா உன்னை அற்புதமாக வாழ வைக்கப் போகிறேன். இந்த சாயப்பாவை நம்பினால் மட்டுமே நடக்கும். இந்த கஷ்டமான காலகட்டத்தில் என் துணை உனக்கு என்றுமே உண்டு என் செல்லமே. இதோ நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழப்போகிறாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு முடிந்து இன்பமயமாகி விடப்போகிறது. ஓர் ரெட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. நீ உன் மனதிற்குள்ளே அழுவதை முதலில் நிறுத்து. உனக்கான காலம் கனிந்து விட்டதல்லவா? இனி நீ உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. நம்பிக்கை, பொறுமை என்ற தாரக மந்திரத்தோடு நீ என்றும் அதை கடைபிடித்தாலே உன் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் மன நிம்மதியாக வாழ்வாய். உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் எல்லாவற்றிலிருந்தும் விலகி சந்தோஷமாக இருப்பாய். நல்ல வேலைகள் கிடைக்கும் என் செல்லமே. பிரிந்தவர்கள் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் கேட்டு என் ஆலயம் நோக்கி வந்த என் செல்ல பிள்ளைக்கு நல்லதொரு குழந்தை செல்வம் கிடைப்பதற்கு உன் சாயப்பா நல்லதொரு விதமாக உனக்கு அருள்பாலிக்கிறேன். நம்பிக்கை, பொறுமை, தைரியமாக இரு. நான் கொடுப்பதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகிறது. நீ ஒவ்வொரு நாளும் சாயப்பா இன்றோடு என் பிரச்சனைகள் தீர்ந்துவிட வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு துவங்குகிறாய். ஆனால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒன்று உன் கைகளுக்கு சிக்காமல் தள்ளிக்கொண்டே செல்கிறது. அப்படித்தானே? அந்த சமயத்தில் மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் சந்தோஷமாக இருப்பதாய் நடித்து கொண்டிருக்கிறாய்.
உன்னை சுற்றி உள்ளவர்களின் அனுதாப பார்வையிலிருந்து தப்பித்து கொள்ள நினைக்கிறாய். கவலைப்படாத, இது உனக்கு கஷ்டமான காலம் என்று தினமும் நினைத்து கொள்கிறாய். ஆனால் உன் சாயப்பாவை பொறுத்தவரை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் மாறிய காலம்தான் இது. இதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கான வாழ்க்கையை உருவாக்கி விட்டேன். இனி அனைத்தும் நல்லதுதான் நடக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. நீ வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனம் அழுவது எனக்கு நன்றாக தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து அதில் ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே என் செல்லமே? உனக்காக சொல்வதை நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. புரிகிறதா? உன் மன கஷ்ட சூழலில், பண கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டமான சூழலில் உன் தீராத மனவேதனைகளிலிருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிவிட நான் சொல்வதை மட்டும் கேள். நான் சொல்வதை மட்டும் செய். நான் சொல்வதை மட்டும் கடைபிடி. ஏதாவது மன உளைச்சலில் இருக்கிறாய், மனது கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்ப மனவேதனையில் இருப்பீர்கள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாதே. எதற்கு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறாய்? அதனால் அவமானம் மட்டும்தான் கிடைக்கும். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனை தான், புரிந்தாலும் பிரச்சனை தான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பே இல்லை. என் செல்ல குழந்தையே, நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எதிரானவர்கள் நிச்சயமாக எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாதே. வாழ்க்கையை எதிர்த்து போராடு. நிச்சயம் நல்லதொரு வழி பிறக்கும். ஆம் செல்லமே, வாழ்க்கை என்றால் ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் அந்த இடத்தில் சிக்கலை ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று, சாயப்பா இதேபோல் என்னுடைய வாழ்க்கையிலும் நடக்குமோ என்று நீயாக கற்பனை செய்து யோசிக்காதே. ஆம் செல்லமே, அந்த சந்தேகமே உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும்.
இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நன்மைக்கு, உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லது ஏதாவது ஒரு பேப்பரில் காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்துவிடு. அதுவும் உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் என் பாதத்தில் கையை வைத்து புலம்பி அழுது கொட்டி தீர்த்துவிடு. அந்த சமயத்தில் மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். மனதினை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய் என் செல்லமே. தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் சமயத்தில் தோல்விகள் நிரந்தரம் இல்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உன் மன அழுத்தம் எல்லாம் உன்னை விட்டு வெளியே போய்விடும். மன அழுத்தமே வராது. அந்த இடத்தில் அதற்கு மாறாக என்ன வரும்? நேர்மறை எண்ணங்கள் உன் வாழ்வில் உருவாக்கும். புரிகிறதா? குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக உன் சாயப்பா நான் நிழலாக இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலைகளும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. நீ செல்லும் இடத்தில் உனக்கு முன்பாக நான் அங்கு இருந்து உன்னை வரவேற்று உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நான் உன்னை பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருக்கிறேன் என் செல்ல குழந்தையை. கவலைப்படாதே, நீ உயர்ந்த நிலையை அடைவாய் வாழ்க்கையில் நிச்சயமாக. சில இடங்களில் உன்னை தலைகுடையபடி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தால் அந்த இடத்தில் நிற்காமல் சென்றுவிடு. பிறகு உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும்படியாகத்தான் உன் சாயப்பா அருள்வாக்கு தருவேன். 1000 முறை நன்றி சொல்வாய். உனக்கு நான் சொல்வதை கேட்டு முடித்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக இன்னும் 24 மணி நேரத்தில் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.